நாங்க இனிமேல் சோக்கர்ஸ் கிடையாதுங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணி வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வாங்கிட்டாங்க வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா. குவிஞ்சுக்கிட்டு இருக்கு. என்னங்க எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கீங்க எங்களுக்கு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் குவிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ வந்து அப்படி இருக்கும்போது ஏன்பா மற்ற ட்ரோஃபியை காட்டிலையும் இந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப் கொடுக்குற ட்ரோஃபி மட்டும் வித்தியாசமா Hanuman Gada மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு கொஸ்டின் இருந்திருக்கும். அது என்ன விஷயம் என்னன்றதை இந்த வீடியோல ஃபுல் டீட்டெயிலாக சொல்றேன் வாங்க. வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் முடிஞ்சு சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஸ்டேட்டஸ்களாக பறந்துட்டு இருக்க இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு டவுட் உனக்கு வந்தது எப்படிப்பா? எனக்கு இந்த டவுட் இருந்திருக்கு, அதுக்கான எக்ஸ்பிளைன் சொல்றேன்னு சொன்னீங்க என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அதாவது வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 3 சாம்பியன்ஷிப் வாங்கியிருக்காங்க. நியூசிலாந்து வாங்கியிருக்காங்க, ஆஸ்திரேலியா வாங்கியிருக்காங்க, அதுக்கப்புறம் இப்போ சவுத் ஆப்பிரிக்கா வாங்கியிருக்காங்க. ஸோ வந்து டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 2020க்கு மேலேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை மாற்றினாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா யார் ஹையஸ்ட் டெஸ்ட் ரேங்கிங் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அந்த கப் கொடுத்துட்டு இருந்தாங்க. அது மற்ற ட்ரோஃபீஸு கப்பை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மாதிரி வித்தியாசமாக கதை மாதிரி இருக்கேப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன கதை அதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா சில்வர்லேயும் கோல்டு பிளேட்டிங்லேயும் ஆன அந்த ட்ரோஃபி வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு வந்து ஒரு ஸ்டெம்ஸை வந்து குறிக்க விஷயமா தான் இருக்கும். டெஸ்ட் மேட்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நாள் முடிஞ்சதுன்னா ஸ்டெம்ஸ் ஆஃப் அப்படி அந்த மாதிரிலாம் நமக்கு சொல்றதுனால ஸ்டெம்ப் ஒரு முக்கியமான பிளேஸ்மெண்ட் பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெம்ப் இது பண்ணுறாங்க. மேலே வந்து பெரிய அந்த உருண்டை என்னத்தை சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு அது சொல்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்கிற உள்ள இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 கண்ட்ரியை குறிக்கக்கூடிய விஷயமா, அதாவது 12 டீமை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் அங்கே மேலே இருக்கும். அந்த மேப்பை தான் அவங்க ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து ஒவ்வொரு கண்ட்ரியோட மேப்ஸும் அவங்களோட சிம்பிள்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வச்சிருப்பாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வர சாம்பியன்ஸோட நேமை வந்து பார்த்தீங்கன்னா பொறிக்கிறதுக்கான எல்லா விஷயமும் அதில் இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்கறதுக்கு லுக் அண்ட் லைக் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா Hanuman Gada மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா விஷயம் வந்து மெயினாக வந்து இந்த ஸ்டெம்ஸையும் வந்து எல்லா கண்ட்ரீஸையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ராஃபி குறிக்கிறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. இது ஏன் மற்ற கப்லலாம் இல்லை, நம்ம வேர்ல்ட் கப்லலாம் இல்லை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது டெஸ்ட்டுக்கு தான் மொத மொத வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் ஆரம்பித்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லாம் 30 செகண்ட்ஸுக்கு வந்துருச்சோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து 20-20 ஓவர்ஸ் அப்படின்னு மாறினதுனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏகப்பட்ட 50 ஓவர் ஃபார்மேட்டாக இருக்கட்டும், 20 ஓவர்ஸ் ஃபார்மேட்டாக இருக்கட்டும், IPL etcetera எக்ஸட்ரா ஏகப்பட்ட ட்ரோஃபிஸ் வந்துருச்சு. இருந்தாலும் டோர்னமெண்ட்ஸ் வந்துருச்சு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டுக்கான மவுஸ் வந்து இன்னும் குறையவே இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஸோ அதை வந்து இண்டிகேட் பண்ணுறதுக்காக தான் அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரோஃபியாக வந்து இன்னுமே அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கன்றதான் நிதர்சனமான உண்மை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம தினமலரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.